ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மக்களிடையே மிக பெரும் வரவேற்பை பெற்ற 32 mgr படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mgr நடித்த எல்லா படங்களுமே மக்களிடையே வரவேற்பை பெற்றிருந்தாலும் மிக அதிக அளவில் மக்களிடையே வரவேற்பை பெற்ற படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1954இல் மலைக்கள்ளன், 1955இல் குலேபகாவலி, 1956இல் அலிபாபாவும் 40 திருடர்களும், 1956இல் மதுரை வீரன், 1956இல் தாய்க்கு பின் தாரம், 1957இல் சக்கரவர்த்தி திருமகள், 1958இல் நாடோடி மன்னன், 1961இல் திருடாதே, 1961இல் தாய் சொல்லை தட்டாதே, 1962இல் தாயை காத்த தனையன், 1964இல் வேட்டைக்காரன், 1964இல் படகோட்டி, 1965இல் எங்க வீட்டு பிள்ளை, 1965இல் ஆயிரத்தில் ஒருவன், 1966இல் அன்பே வா, 1967இல் காவல்காரன், 1968இல் குடியிருந்த கோயில், 1968இல் ஒளிவிளக்கு, 1969இல் அடிமை பெண் நம் நாடு, 1970இல் மாட்டுக்கார வேலன் என் அண்ணன் எங்கள் தங்கம், 1971இல் ரிக்ஷாக்காரன், 1972இல் நல்ல நேரம், 1973இல் உலகம் சுற்றும் வாலிபன், 1974இல் உரிமை குரல், 1975இல் இதயக்கனி, 1975இல் பல்லாண்டு வாழ்க நினைத்ததை முடிப்பவன், 1976இல் நீதிக்கு தலைவணங்கு, 1977இல் மீனவ நண்பன். இந்த 32 படங்களும் மக்களிடையே மிக பெரும் வரவேற்பு பெற்ற mgr படங்களாகும். இதனால் மற்ற mgr படங்கள் வரவேற்பை பெறவில்லை என்று அர்த்தமில்லை. இருந்தாலும் மிக அதிக வரவேற்பை பெற்ற படங்கள் தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கணத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்ணை சந்திக்கிறேன். நன்றி.